வணக்கம். முக்கிய செய்திகள். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு வீடு, மாவட்ட வாரியாக ஒதுக்கீடு, விரைவில் கட்டுமானத்துக்கு உத்தரவு வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக ஊரக பகுதிகளில் ஏழை குடும்பங்கள் வசிக்கும் குடிசைகளுக்கு பதிலாக நிரந்தர வீடுகள் கட்டித்தரும் முன்னோடி திட்டம் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டில் தமிழக முதல்வராக இருந்தபோது அறிமுகப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து குடிசை இல்லா மாநிலமாக மாற்றிட கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் பேருக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தர பட்ஜெட்டில் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கலைஞர் ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் தமிழக முதல்வராக இருந்தபோது கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தர குடிசை வீடுகள் கணக்கெடுக்கப்பட்டது. இதில் இருபத்தி ரெண்டு லட்சத்து நாலாயிரம் குடிசை வீடுகள் கண்டறியப்பட்டன. இதில் மூன்று லட்சம் நபர்களுக்கு வீடுகள் ஒதுக்கப்பட்டன. இதையடுத்து அதிமுக ஆட்சி காலத்தில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் முடக்கப்பட்டது. தற்போது ஆட்சிக்கு வந்துள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு கடந்த அதிமுக ஆட்சியில் முடக்கப்பட்ட அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் போன்ற திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து செயல்படுத்தி வருகிறது. குடிசைகள் இல்லாத தமிழகத்தை உருவாக்க இன்னும் எவ்வளவு குடிசை வீடுகள் உள்ளன என்பதை கண்டறிய அனைத்து ஊராட்சிகளிலும் குடிசை வீடுகளின் எண்ணிக்கை குறித்து கிராம நிர்வாக அலுவலர்கள், துணை பிடிஓ, ஊராட்சி செயலாளர், சுகாதார ஊக்குநர்கள் உள்ளிட்டோர் அடங்கிய குழுக்கள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. முன்னூற்றி அறுபது சதுர அடி பரப்பளவில் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கலைஞர் கனவு திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளன. இந்நிலையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் பயனாளிகளுக்கு வீடு கட்டித்தரப்பட உள்ளது. மாவட்ட வாரியாக வீடுகள் ஒதுக்கீடு விவரம்: கோயம்புத்தூரில் ஐநூற்றி பதினொன்று, திண்டுக்கல் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு, கன்னியாகுமரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு, கரூர் எழுநூற்றி பதினெட்டு, சிவகங்கை அறுநூற்றி அறுபத்தி ஏழு, தென்காசி முந்நூற்றி நாற்பத்தாறு, நீலகிரி இரநூற்றி முப்பத்தி நான்கு, தேனி முந்நூற்றி அறுபத்தி மூன்று, தூத்துக்குடி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு, திருநெல்வேலி ஐநூற்றி ஒன்பது, திருப்பூர் ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு, விருதுநகர் அறுநூற்றி எழுபத்தைந்து, பெரம்பலூர் ரெண்டாயிரத்தி பதினேழு, ராணிப்பேட்டை மூவாயிரத்தி எழுபத்தி மூணு, நாமக்கல் நாலாயிரம், அரியலூர் நாலாயிரம், செங்கல்பட்டு நாலாயிரம், கடலூர் மூவாயிரத்தி ஐநூறு, தருமபுரி மற்றும் ஈரோடு தலா நாலாயிரம், கள்ளக்குறிச்சி மூவாயிரத்தி ஐநூறு, காஞ்சிபுரம் மூவாயிரம், கிருஷ்ணகிரி நாலாயிரம், மதுரை மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் தலா மூவாயிரம், புதுக்கோட்டை மூவாயிரம், ராமநாதபுரம் ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது, சேலம் நாலாயிரம், தஞ்சாவூர் மூவாயிரம், திருச்சி, திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு தலா நாலாயிரம், திருவாரூர் மூவாயிரம். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்ததால் தேர்தல் நடத்தை விதி அமலுக்கு வந்ததால் இத்திட்டத்தை செயல்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டது.
மார்ச் பதினாறாம் தேதி முதல் அமலில் இருந்த தேர்தல் விதிகள் கடந்த ஆறாம் தேதியுடன் முடிவடைந்தன. தற்போது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு பயனாளிகள் தேர்வு செய்யும் பணிகள் முடிவடைய உள்ளது. விரைவில் பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான உத்தரவுகள் வழங்கப்பட உள்ளன. இதனால் பொது பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆல்ரெடி கணக்கு எடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு வந்து வீடு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் உங்களோட அருகில் உள்ள தாலுக்கா ஆஃபீஸோ இல்லைன்னா விவோ ஆஃபீஸ்லேயோ விசாரிச்சுக்கோங்க.